என் பேர் கார்த்திக், உடுமலைப்பேட்டை தாலுக்கா, கொழும்பம் கிராமம். எல்லாத்துக்கும் வணக்கம். அஹ் இப்போ கல்பவிருட்சாவில் வந்து பண்ணைக்குட்டை போட்டு கொடுத்தாங்க. இதில் வந்து நாங்கள் மீன் வளர்த்திட்டு இருக்கிறோம். மூணு வகையான மீன் வளர்த்திட்டு இருக்கிறோம். கட்லா, ரோகு, திலேப்பியா, இந்த மூணு ஐட்டம் இங்கே வளர்த்திட்டு இருக்கிறோம். இது இப்போ நாங்கள் மூணு வருஷமாக வளர்த்திட்டு இருக்கிறோம். இது வந்து இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டது. ஒரு பேட்ச் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டாவது பேட்சுக்கு தயாராகிட்டு இருக்கிறோம். இது மீன் வளர்ப்பு வந்து நல்லா பெனிஃபிட்டாக இருக்குது. ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் ரூபா வரைக்கும் வருமானம் எடுக்கலாம் கால் ஏக்கரில். இதனுடைய தண்ணியும் வந்து நம்ம மரத்துக்கு யூஸ் பண்ணலாம். மீனுக்கு உணவாக என்ன பண்ண பயன்படுத்தினா பைட்டோ பிளாங்டன், ஜூ பிளாங்டன் ரெண்டு பிளாங்டன் தேவை மீன் வளர்த்துறதுக்கு. அதுக்கு மீன் வளர்த்துறதுக்கு அந்த பிளா பிளாங்டனை உருவாக்குறதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ கப்பக்கிழங்கு திப்பி இதனுடைய கரைசலை வந்து அஞ்சு நாளைக்கு மூடி வச்சு அதுக்கப்புறம் இதுக்கு நுண்ணூட்டமாக இதில் போட்டோம்னா அந்த பிளாங்டன் வளரும். அப்புறம் அதை சாப் மீன் உறிஞ்சி சாப்பிட்டுக்கும். அதில் இருக்கிற டெபாசிட் வந்து உறிஞ்சி மரத்துக்கு மறுபடியும் பம்ப் பண்ணி மறுபடியும் மரத்துக்கெல்லாம் விட்டுருவோம். அப்போது டபுளாக வந்து மரத்துக்கும் எனர்ஜி கிடச்சிரும், மீனும் வளரும். ஃபஸ்ட்டு ஆரம்பித்து விட்டது ஒரு ஸ்டெப்பாக உந்து சக்தியாக ஒரு ஐடியா வந்து வந்ததே கல்பவிருட்சா டீம்லேருந்து இந்த மாதிரி போட்டு தரேன்னு சொன்னாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் நாங்களாம் ஐடியா பண்ணி இது நாங்கள் டெவலப் பண்ணி மீன் வளர்த்து இப்போ மீன் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மறுபடியும் என்னை பார்த்து நாலு பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பண்ணக்குட்டையின் மூலிமா நாலு குடும்பம் வாழ்வாதாரம் பெருகுது. இந்த பண்ணக்குட்டையை அமைச்சு இந்த தொழிலை அமைச்சு கொடுத்தா கல்பவிருட்சாக்கு ரொம்ப நன்றி.